விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். சிவகங்கை மாவட்டத்தில் 250 அடி போர்வெல் ஆழத்திற்கான 3HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சாத்தரசன் கோட்டை டு மரவமங்கலம் போகக்கூடியதான ரோடு, சேம்பர் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது சிவகங்கை மாவட்டம் 250 அடி ஆழத்திற்கான 3HP solar water pump installation. இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இது சிவகங்கை மாவட்டத்தில் 300 அடி போர்வெல் ஆழம் இந்த சைட்டில் இருக்குது. 250 அடிக்கு மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு 3 HPக்கான solar water pump installation complete பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டோட டீட்டெயில் இந்த இடத்துல கஸ்டமர் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்து சொல்லக்கூடியதான விவரங்கள் எல்லாமே இந்த சைட்டில் நம்ம இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த சைட்டு பார்த்திங்க அப்படின்னா புதுமையாக இந்த சைட்டை திருத்தி இங்கே ஒரு வேலி அமைச்சிருக்காங்க. இந்த சைட்டோட அமைப்பில் ஆல்ரெடி இந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளம் குழி இருந்துச்சு. இதை வந்து அவங்க ஸ்டோரேஜ் பர்பஸாக பயன்படுத்திக்கிறதுக்காக இந்த குழியை அப்படியே வச்சுருக்காங்க. வழக்கம் போல் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை விவசாய இடத்துல அதிகாலையிலே நாங்கள் துவங்கிட்டோம். ஒரு நாள் தினத்தில் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். வழக்கமாக எங்களோட ப்ராஜெக்ட் காம்போவாக இடிதாங்கி போஸ்ட்டு அதுக்கான எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் காம்போவாக பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலர்லேருந்து கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துக்கான பேனல் பார்த்தீங்க அப்படின்னா மோனோ கிறிஸ்டல் பேனல் 8 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்க்குறதான இந்த வாட்டர் டெலிவரி பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு டெலிவரி 250 அடியிலிருந்து 3HP solar water pump அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபோர்ஸாக இருக்கிற டெலிவரி இந்த சைட்டில் நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துக்கான விவசாய நிலம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் பரப்பளவுக்கு உள்ளதாக இருக்குது. இந்த 1.5 ஏக்கர் நில பரப்பளவுக்கு முழுசுமே மரக்கன்றுகள் சாகுபடி பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த பிரிட்டோ காஷ்மீர் அப்படின்ற வாடிக்கையாளருக்காக தான் இந்த இடத்துல இந்த 3 HPக்கான solar water pump installation complete பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனில் சோலார் பேனல்களுக்கு 25 வருட வாரண்டியும் எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு 3 வருட வாரண்டியுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட மோட்டார் பார்த்திங்கன்னா சோலாருக்குன்னு அட்வான்டேஜான PMSM technology தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். எங்களோட மோட்டார் பார்த்திங்கன்னா full and full SS body, SS impeller, அதனோட சாஃப்ட் எல்லாமே பில்டு குவாலிட்டி எல்லாமே எஸ்எஸ்ல இருக்கும். 3 வருட வாரண்டியோட எங்களோட மோட்டார் வந்து விவசாய இடத்துல நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி எங்களோட சோலார் MPPT controller எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகுற வசதி, மொபைலில் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி எல்லாமே இன்க்ளூடட் தான் நாங்கள் solarwaterpump சிஸ்டம் விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பார்க்குறது ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, நல்ல ஃபோர்ஸாக இருக்கிற டெலிவரி எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. சாத்தரசன் கோட்டையிலிருந்து மறவமங்கலம் போகக்கூடியதான ரோட்டில் சேம்பர் அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் solarwaterpump இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதுமாக அமைப்பதற்கு நீங்கள் எங்களை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க தொடர்பு கொள்ளலாம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக இந்த வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்தை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம்.
என் பேர் வந்து கஸ்மி பிரிட்டோ. sivagangaidistrict, சேம்பாருங்க கிராமம். இந்த இடத்துல வந்து ஒரு ஏக்கர் வந்து 1 ஏக்கர் 10 சென்ட் இருக்குது. இதில் வந்து சோலார் போடணும்னு ஆசைப்பட்டோம். இந்த கேடெக் வந்து நிறுவனத்தை வந்து நாங்கள் வந்து ஒரு 2 வருஷமாக வந்து வீடியோ பார்த்துட்டே இருக்கோம். அதோட வீடியோ எப்படி என்னென்ன மாற்றம் என்ன ஏது எல்லாம் வீடியோ கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணியிருந்ததில் இப்போ நாங்கள் வந்து ஒரு லேண்டு அமைச்சு அவங்கள தொடர்பு கொண்டு அதை வந்து கண்டினியூவாக போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து நேற்று சாயந்தரமே வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து காலையில் ஆரம்பித்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தை முடித்து கொடுத்துட்டாங்க. தண்ணி நல்லா வந்துருச்சு, திருப்திகரமாக இருக்குது.
சரி சார்.